செங்கல்பட்டு ஜி.எஸ்.டி சாலையில் GroHair & GloSkin கிளினிக்கின் புதிய கிளையை நடிகை சைத்ரா ரெட்டி திறந்து வைத்தார். செங்கல்பட்டு ஜி.எஸ்.டி சாலையில் GroHair & GloSkin கிளினிக்கின் பிரம்மாண்ட திறப்பு விழா வியாழக்கிழமை மாலை நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சென்னை அப்பல்லோ மருத்துவமனையின் மூத்த ஆலோசகர், நீரிழிவு நோய் நிபுணர் பேராசிரியர் டாக்டர் என் ராஜேந்திரன், சின்னத்திரை நடிகை சைத்ரா ரெட்டி, GroHair & GloSkin brand நிறுவனர் மற்றும் நிர்வாக இயக்குநர் சரண்வேல் ஆகியோர் கலந்து ரிப்பன் வெட்டி புதிய கிளையை திறந்து வைத்தனர். அதனைத் தொடர்ந்து செங்கல்பட்டு கிளை பார்ட்னர் டாக்டர் ஆர் ரம்யா வேல்முருகன் மற்றும் ஆர் அனிதா, சின்னத்திரை நடிகை சைத்ரா ரெட்டி ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தனர். பின்னர் புதிய கிளை திறப்பு விழாவை முன்னிட்டு சிறப்பு விருந்தினர்கள் முன்னிலையில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய நடிகை சைத்ரா ரெட்டி, உடல் நலத்தை பராமரித்துக் கொள்வது எவ்வளவு முக்கியமோ அதேபோல் அழகை பராமரிப்பது மிகவும் அவசியமானது எனவும் தெரிவித்தார். GroHair & GloSkin brand நிறுவனர் மற்றும் நிர்வாக இயக்குநர் சரண்வேல் கூறும்போது, தலைமுடி வளர கூகுளை தேடினால் பயனில்லை. கூகுளில் அமேசான் காடுகளின் மரத்தில் இருந்து வரும் எண்ணெயை தேய்த்தால் முடி வளரும் என்பது எல்லாம் உண்மையில்லை என தெரிவித்தார்.
ஹாய், எல்லாருக்குமே வணக்கம். இதுதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் செங்கல்பட்டுக்கு வர்றது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. And congratulations to the owners. இங்கே இருக்கிறவங்க Advance Grow Hair and Glow ஸ்கின்னிக் open பண்ணியிருக்கீங்க. அண்ட் நீங்கள் இன்னும் பெருசாக வரணும்னு மனமார்ந்த வேண்டிக்கிறேன். Thank you so much for having me here today.
இருக்கிறத முதல்ல காப்பாற்றிக்கணும், அப்புறமா இல்லாததுக்கு என்ன வழின்னு பார்க்கணும். ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிற நல்ல முடியும் நல்ல ஸ்கின்னும், எல்லாருக்கும் அழகான ஸ்கின் இருக்குது. It's not that about the colour, it's not about the tone. நம்ம ஹெல்த்தியாக இருக்கோமா, ஹெல்த்தியாக ஸ்ட்ரெஸ் இல்லாமல் சாப்பிட்றோமா, இதை பண்ணாவே இந்த ஸ்கின்னும் ஹேரும் மெயின்டைன் பண்ணலாம். அதுக்கு இங்கே கன்சல்டேஷன் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். கம்ப்ளீட்டாக இந்த செங்கல்பட்டு பிரான்ச்சில் from today it's going to be a free consultation where you can come and meet the doctors, meet the trichologist. And whole செங்கல்பட்டில் we doesn't have any கிளினிக்கில் ஓடி ஃபெசிலிட்டிலாம் இல்லை, இங்கே ஓடி ஃபெசிலிட்டி இருக்குது where we can even do hair transplant. So once you come in with the problem saying that எனக்கு ஹேர் ஃபால் ஆகுது, இல்லைனா டேண்ட்ராஃப் இருக்குது, இல்லை ஸ்கேல்ப் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை ஸ்கின் ரிலேட்டடில் ஏதாச்சும் இஷ்யூ இருக்குது, I want to look better. கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் நான் அழகாக இருக்கணும்னு இல்லை, 40, 50, 60 வயசு வரைக்கும் கூட அழகாக இருக்கலாம். நீங்கள் அழகாக இருந்தால் வியாபாரம் நல்லா பண்ணலாம், வியாபாரம் நல்லா பண்ணால் பணம் நல்லா சம்பாதிக்கலாம், பணம் நல்லா சம்பாரிச்சா எங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா திருப்பி உங்களை அழகாக்குவோம். சரிங்களா? ஸோ இதுதான் which we want. When you look good, you can make more money. That's simple. When you work, எங்கேயாச்சும் ஒர்க் பண்ணும்போது கூட நீங்கள் when you look young and when you look, automatically people will try to be with you.
ஸோ அதுதான். ஸோ நீங்கள் நல்லா இருக்கணும், அழகாக இருக்கணும்ன்றதுக்கு தான் இந்த கிளினிக்கே ஆக்சுவலாக. So that's where we all are the. And இவ்வளோ ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆனது காரணமும் என்னன்னா, the service is good and result is good. இல்லைன்னா இவ்வளோ சீக்கிரம் வித்தின் 2.5 இயர்ஸில் ஒரு 74 75 கிளினிக் போட முடியுமா? கண்டிப்பாக முடியாது. So how it is possible? The business is good, service is good, and we are giving a good result to the people. Automatically we get a good clinic. அதே மாதிரி we doesn't give any fake promises saying that இன்னைக்கு வந்தால் நாளைக்கு உங்களுக்கு முடி வந்துடும், அப்படியெல்லாம் இல்லை. It's all a process. நீங்கள் ப்ராசஸ் அதை கரெக்டாக ப்ராப்பராக கடைப்பிடிச்சிங்கன்னா everything will be proper and you will get the proper result out of it. So thank you everyone. Thanks to the doctor sir, surgeon இங்கே இருக்காங்க. So thanks for being us, எங்களை ஹானர் பண்ணி இன்றைக்கி திறந்ததுக்கு. And thanks to the chief guest and thanks to my franchisee partner again, once again. So thanks to my team also. So let's make grow and glow. Grow your hair and glow your skin with us. Trust us, we can make you good. Thank you.
This is Anitha, so my partner. Actually sir சொன்ன மாதிரி லாஸ்ட் 8 மந்த்ஸ் பிஃபோர் நாங்கள் ஆவடியில் ஓப்பன் பண்ணோம். ஸோ அவங்களோட சப்போர்ட் அண்ட் தொடர்ந்து கொடுத்த கான்ஃபிடென்ட்டில் தான் நாங்கள் இப்போ செகண்ட் கிளினிக் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ we it self நாங்கள் தான் போய் கேட்டோம், ஸோ எங்களுக்கு அடுத்த பிரான்ச் வேணும் அப்படின்னு. ஸோ அந்தளவுக்கு சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இது மாதிரி எல்லாருக்குமே சப்போர்ட் நல்லாயிருக்கும். So we can trust. So that's இல்லை, hair and skin both, sir.
இங்கே இதெல்லாம் மேம் ஹேர் மட்டும் தானே, இல்லை வேறு?
We do hair transplant also here. So OTs தனியாகவே இருக்குது. ஸோ ஃப்ரம் சர்ஜன்ஸ் இங்கே வந்து பண்ணுவாங்க. ஸோ அதே போல் டாக்டர்ஸ், ட்ரைக்காலஜிஸ்ட் முடித்த டாக்டர்ஸ் தான் இங்கே இருக்காங்க. So they'll do better consultation for you and they'll give a better results for you.
அந்த ஃப்ரீ கன்சல்டேஷனுங்கிறது இன்னைக்கு மட்டும் தானே?
இல்லை சார், தொடர்ந்து இன்னொரு ஒன் மந்த்துக்கு ஃப்ரீ கன்சல்டேஷன் தான் சார் இருக்கும் இங்கே.
மேடம், பொதுவாக அந்த ஸ்கின் வந்து டேமேஜ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கான அறிகுறிகள் ஏதாச்சும், அது எப்படி?
இல்லை, ஆக்சுவலி.
நல்ல இன்டேக் ஆஃப் ஃபுட்டுங்க, நல்ல ஸ்லீப், இதுதான் பேசிக் ஃபஸ்ட்டு. அதை வந்து இன்றைக்கி எல்லாருமே மறந்தாச்சு. ஸோ ஏன்னா அது ரெண்டுத்தையுமே நம்ம சரியாக பண்ணுறதில்ல. ஸோ யாருனாச்சும் ஒருத்தராச்சும் இங்கே இருக்கவங்க 8 ஹவர் தூங்குறவங்க இருக்காங்களா? பார்த்தீங்களா? அதனால அவங்க ஸ்கின் நல்லா இருக்கும். Very simple. So ஏன்னா அவங்களுக்கு வந்து ஸ்கின் தான் பேசிக்கு. With skin and hair only she can no sell herself for the any serials or any movie. So first எடுத்தோன்னே கேமராக்கு வந்து அது செட் ஆகணும்னா ஸ்கின் நல்லா இருக்கணும். அதுக்கு அவங்க பேசிக்காக பண்ண வேண்டியது healthy food and sleep. So அது பண்ணாவே நல்லாயிருக்கும், அவ்வளோதான்.
கரெக்ட் டைம்க்கு சாப்பிடணும், கரெக்ட் டைம்க்கு தூங்கணும். இதுதான் ரொம்ப பேசிக். நீங்கள்.